பல மாவட்டங்கள், பல பகுதிகள் கனமழை ரொம்பவே நமக்கு தீவிரம் சொல்லிக்கிட்டே இருந்தோம். மழை பொழிவு பயங்கரமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மழையினுடைய ஆரம்பத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் பாண்டிச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பொழிவுங்க. கிட்டத்தட்ட நமக்கு அதிகாலை நேரங்கள் முதலாக விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு. திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழிகள், கடலூர் போன்ற இடங்கள்லாம் நல்ல மழை பொழிவு காலை முதலாக விட்டு விட்டு பதிவானதை பார்த்தோம். அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் சில இடங்களில் மிதமான மழை பெய்தது, சில இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழை எல்லாமே நமக்கு பெய்ய தொடங்கியிருக்கு. மழை தீவிரம் கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்கும். டேட் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப நாளாக உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் ரொம்ப மழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். கவனமாக இருங்க. மழை வந்து மிதமான மழை தான் பெய்ய போகுது, கனமழை தான் வரப்போகுதுங்கிறதுலாம் கிடையாது. மிக கனமழை, அதி கனமழை கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டத்தில் நாளைய தினங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். மன்னார்குடி, திருவாரூர் போன்ற பகுதிகளெலாம் மிகச்சிறப்பான மழை பொழிவுகள். திருவாரூர், தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் நீர் பற்றாக்குறையாக இருக்கிறது, விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் இல்லைன்னு வேற சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த மழை பற்றின வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேர் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தியிருக்கீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்க தான் போகுது. எல்லா மாவட்டங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதில் மிக கனமழை, அதி கனமழை எங்கெங்கெல்லாம் வரப்போகுதுங்கிற பட்டியலை இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இது போன்ற மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழைங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். இதில் சில பகுதிகள் ஆங்காங்கே சற்று அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அப்போது நமக்கு எத்தனை சென்டிமீட்டர் அளவில் எவ்வளவு பதிவாகும் அப்படின்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் குறைஞ்சபட்சம் ஒரு இடத்துல பத்து சென்டிமீட்டருங்கிறது மழை பதிவாகும். அதிகபட்சமாக இருபது சென்டிமீட்டர் மழை வரை நமக்கு வந்து மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைய தினங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கே நிறைய இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம். நாளைய தினங்களில் மேலும் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். அதை நம்ம திருப்பி சொல்கிறோம். நாளைய தினங்களில் மழை பொழிவு மேலும் தீவிரமாக இருக்கும். ஆகவே இந்த நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தேனி, தென்காசியில் விட்டு விட்டு கனமழை தீவிரமாக இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வர வாய்ப்பில்லை.
ஆனால் ஒரு சில மணி நேரங்கள் நமக்கு மழை பெய்தாலும் அது ஒரு கன முதல் மிக கனமழையாக பதிவாகுங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு பொங்கல் நாட்கள் வரைக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. நிச்சயமாக அந்த மிக மிக தீவிரமான மழை பொழிவுகளை நம்ம வந்து பொங்கல் நாட்கள் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு ஒரு தொடர் கனமழையாகவே நம்ம வந்து எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதை தொடர்ந்து சிவகாசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் வள்ளியூர், அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராதாபுரம் உள்ளிட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து எல்லா இடங்களுக்கும் கனமழை ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்குது. வரக்கூடிய அடுத்த நான்கு நாட்கள் தான் இந்த மிக கனமழையை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஒருவேளை மிதமான மழை, கனமழை வரைக்கும் இந்த பகுதிகளுக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனால் இனிமே வரும் நாட்கள் ரொம்ப கவனமாகவும் இருங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழை பெருமழை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எந்த மழையும் இவ்வளோ மழை பெய்தது அப்படின்னு நம்ம சொல்கிறதே கிடையாது. முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்கை எல்லாமே பல நாட்களாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம டிசம்பர் இறுதியிலே நமக்கு மழை பரவலாக தமிழ்நாட்டில் தீவிரமாக தொடங்கியது. அதுக்கப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம் ஜனவரி மாதத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழை வந்து தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்கன்னு சொல்லி பல நாட்களாக தேதிகள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். டிசம்பர் ஏழு, அதாவது டிசம்பர் இல்லை ஜனவரி மாதத்தில், அதாவது இந்த ஜனவரி மாதத்தில் ஏழு, எட்டு, ஒன்பது மற்றும் பத்து தேதிகளில் உங்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான மழை இருக்கும்னு சொல்லி நீண்ட நாட்களாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதே போலவே அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை வருமா ப்ரோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு வந்து கனமழை ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. அரிமளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து அறந்தாங்கி பகுதிகள், பொன்னமராவதி, இலுப்பூர் போன்ற இடங்களிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் அதிகரிக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோயில், தேவக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குது. அதைத் தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், பேரையூர், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி என மதுரை மாவட்டங்கள் முழுவதுமாகவே நமக்கு மழை தீவிரமடையும். திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பழனி, ஒட்டஞ்சத்திரம், வேடசந்தூர், நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சரி, இங்கே மட்டுமே நமக்கு வந்து மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னும் நிறைய மாவட்டத்தில் நமக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பெரும் மழையிலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை தீவிரமாக போகுது. திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர், கும்பகோணம், ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கண்டிப்பாக வரும். ஏன்னா நீங்கள் தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க விவசாயிகள். நிச்சயமாக உங்களுக்கு போதுமான அளவிற்கு மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரம் அடையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதில் திருவாரூர் மாவட்டத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதனால் வரக்கூடிய ஒரு மூன்று நான்கு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி, சீர்காழி போன்ற இடங்களிலுக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கிறோம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு, செந்துறை என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கும். விட்டு விட்டு மழை வர வாய்ப்பு இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, அதைத் தொடர்ந்து விருத்தாச்சலம் போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் பகுதிகள், திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழிகள், பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் போகிற வழிகள் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகளை நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நீங்கள் லைவ் பார்க்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட்டில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் போடுறீங்க. நம் தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம் எல்லா மாவட்டங்களையும். ஏன்னா இப்போது உங்களுக்கு எங்கெல்லாம் இந்த கனமழை வரப்போகுதுங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வருமா ப்ரோ, அதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருக்கிறாங்க. அதையும் நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வரக்கூடிய வாரங்களில் இருக்குமா, அதாவது பொங்கல் நாட்களுக்கு முன்பதாகவே விடுமுறை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கான்னு வேறு கமெண்ட்டில் போட்டுட்டு வராங்க. நிச்சயமாக ஸ்கூல் லீவ் ஹாலிடேஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்திருக்கீங்க. அதாவது விடுமுறை கொடுக்குற அளவிற்கு நமக்கு மழை பொழிவு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா ஒரு பத்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிவுங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு கடுமையான கனமழை தான். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. சொன்ன மாவட்டங்களில் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் நமக்கு வந்து எல்லா நேரமும் மழை வருங்கிறது இல்லை. அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு பரவலாக கனமழை வந்து கொண்டே தான் இருக்கும். சில நேரங்கள் வானம் மேகமூட்டம் போல் இருக்கும். திடீரென்று சில நேரங்களில் கனமழை அப்படியே வந்து கொட்டி தீர்க்கும். அதாவது நமக்கு ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும் பரவலாக நீங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மழை எதிர்பாருங்க. ஏன்னா எல்லா நேரமும் எங்களுக்கு வந்து மழை வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லா நேரமெல்லாம் மழை வராது, சில மணி நேரங்கள் தான். ஆனால் கண்டிப்பாக ஒரு கனமழையாக நிச்சயமாக இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் நம்ம தொடர்ந்து பற்றி பேசியிருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வானிலை கேட்குறீங்க, ஆனால் கொஞ்சம் பேர் தான் லைக் பண்ணுறீங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணு பேர் தான் நீங்கள் லைக்கும் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவை நம்ம வந்து பார்த்துட முடியும்.
உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு என உள் மாவட்டத்திற்கும் மழை வர வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து இந்த சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், அதை தொடர்ந்து திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி பகுதிகள், சேலம் மாவட்டத்தில் தம்பம்பட்டி, இளம்பிள்ளை, மேட்டூர், அதை தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாமக்கல், ராசிபுரம், கரூர் மாவட்டத்தில் பொதுவாக வானம் மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை வர வாய்ப்பு இருக்குது. விட்டு விட்டு மழை வரும். ஏன்னா கரூரில் கூட அப்படியே மழை வராமலாம் போயிடாது, அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது மிக கனமழை மற்றும் அதி கனமழை இல்லை அப்படின்னாலுமே கூட அந்த மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் திருவண்ணாமலையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் அந்த சாரல் மழை, மிதமான மழைங்கிறது அவ்வப்போது விட்டு விட்டு நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். நமக்கு வந்து மிகுந்த கவனமாக இருங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் எங்கே வருங்கிறத மறுபடியும் அந்த மாவட்டத்தினுடைய பட்டியலை நம்ம வாசிக்கிறோம். மிக கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் பரவலாக நல்ல ஒரு மழை தீவிரம் அதிகரித்து பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் இந்த மிக கனமழையினுடைய தாக்கமும் அதிகரித்து காணப்படும். இப்போ டெல்டா பகுதிகளும் தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் இந்த கடுமையான மழை பொழிவை சந்திக்க போகிறது. மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வந்து விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் பதிவாகும். எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் ஓரிரு பேர் தான் நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. தொடர்ந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துட்ருக்குறோம். இது வரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு கனமழை தான். இப்போ இது வரைக்கும் நமக்கு ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை அளவு வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. ஒரு சில மாவட்டங்கள் ஐந்து சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் என பல பகுதிகளில் நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு மழை முடியலை அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நிறைய பேர் வந்து அவ்வளோதானா ப்ரோ, வடகிழக்கு பருவமழை எல்லாம் முடிஞ்சிருச்சா தமிழ்நாட்டில், இதுக்கப்புறம் நமக்கு மழையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை உங்களுக்கு ஜனவரி மாதங்கள் முழுவதுமாக ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிற தகவலை நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் பருவமழையெல்லாம் இன்னும் முடிவ முடிவடையலை, மழை இன்னும் அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், நேற்றைக்கும் நிறைய மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பதிவாச்சு. அதில் வந்து அதிகப்படியான மழை எங்கே ப்ரோ வந்து பதிவாகியிருக்கு, தமிழ்நாட்டில் வந்து எங்கே வந்து நமக்கு அதிக மழை வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவலையும் கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம கண்டிப்பாக நம்ம பார்த்துடலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பல இடங்கள், அதாவது நமக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்திய பகுதிகள் கேரளா, கர்நாடகாவில் கூட அதிக கனமழை வந்து நமக்கு ரொம்ப தீவிரமாகி இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பகுதிகளிலும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் காக்காட்சி, நாலு முக்கில் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், தேனி மாவட்டம் வீரபாண்டியில் மூணு சென்டிமீட்டர் மழையும், அதைத் தொடர்ந்து போடிநாயக்கனூர், மரக்காணம் பகுதிகள், மேட்டுப்பாளையம், சின்ன கல்லார் இது போன்ற நீலகிரி மாவட்டத்தில், அப்புறம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலிலும் பரவலாக மழை வந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில் நல்ல ஒரு மழை கிடச்சிருக்கு. இனிமேல் நமக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியிருக்கு. காக்காட்சி மற்றும் நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் பத்து சென்டிமீட்டருங்க திருநெல்வேலியில். இன்னும் அதிகரிக்கும், இன்னும் பதினைந்து சென்டிமீட்டர்லாம் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இப்போவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகுந்த கவனமாக இருங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு அந்த தீவிரமான மழை பொழிவுங்கிறது ரொம்ப கடுமையாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் பதிவாகும். நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காக நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.